ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலக்கீரை கடையல். பாலக்கீரை இதை இப்படி தான் இருக்கும். இங்கே எங்கள் ஏரியா சைட்லாம் கிடைக்கிது, தெரியாதவங்களுக்காக காமிச்சேன். இது எப்படி கடையணும் அப்படின்னாக்கா எல்லோரும் செய்கிற மாதிரி தான். இது நான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பு வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி நல்லா கழுவி வச்சுருக்கேன். குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து 2 தக்காளி எல்லாம் கழுவிட்டு இதுக்குள்ளார கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட பச்சை மிளகாய் பழுத்து போய் தான் இருக்குது, பரவாயில்ல. இதில் ஒரு 2 மிளகா போட்டுக்கலாம். மறுபடியும் இதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சீரகம் மட்டும் போட்டுட்டு தேவையான தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டால் போதும். நான் ஒரு விசில் தான் விட போகிறேன். என்னுடைய குக்கர் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால ஒரு விசில் விட்டால் போதும். அரை அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துட்டால் போதும் பருப்பு. மறுபடியும் ஏன்னா கீரையை கட் பண்ணிவிட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணிட்டு தான் உள்ளே சேர்க்க போகிறோம். கீரை வேகக்குள்ளே மீதி பருப்பும் வெந்துடும். அப்போ வெந்து கடைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டோம்னா கீரையோட க்ரீன் கலர் வந்து மாறி ஒரு மாதிரி கரும் பச்சையாக மாறிடும். அப்புறமா நல்லா கீரையெல்லாம் வெந்ததுக்கப்புறமா ஒரு துளியாக நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு துளியாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு, இந்த உப்பு காரம் பார்த்துட்டு காரம் பத்தலை, காரம் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், எனக்கு 2 மிளகா போதும், பத்தலை அப்படின்னாக்க தாளித்து கொட்டுவோம் இல்லைங்களா, தாளித்து கொட்டுக்குள்ளே ஒரு காஞ்ச மிளகா உடச்சி போட்டு தாளித்து கொட்டிட்டு அந்த காரம் இதில் மிக்ஸ் ஆகிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கீரை போட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்பப்போ இப்படி மேலே கீழே கிளறி விடுங்க. எதுக்காக நான் தண்டு வெட்டி எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த கீரையே போதுமான அளவு. தண்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் வேக டைம் எடுத்துக்கும், வெந்துடும். இந்த கீரை வேகிறத விட அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ரெண்டாவது எனக்கு இந்த கீரையே போதுமானதாக இருக்கிறதுனால நான் தண்டை மட்டும் வெட்டி எடுத்துட்டேன். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். கீரை பாருங்க, ஒரு 10 நிமிஷம் நான் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு இவ்வளோ போட்டால் போதும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த கீரையெல்லாம் நல்லா மஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அந்த க்ரீன் இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். நல்ல கலர் சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரை கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் ஊற்றி தான் தாளிக்க போகிறேன். நான் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட ஊற்றி தாளிக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. நெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். பருப்பு நெய்னாலே எப்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா மெல்ட் ஆகி நல்லா காஞ்சி வரட்டும். நெய் நல்லா காஞ்சிக்கிச்சு. நான் வந்து கொஞ்சமாக தாளிப்பு வடகம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம். சீரகம் வேகக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை காஞ்ச மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சூப்பரான கீரை கடையல் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு குட்டி தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அரை பச்சை மிளகாய் இங்கே இதில் வச்சுட்டு வதக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு மீதி அரை பச்சை மிளகாய் நான் அரைக்கிறதுல வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு, தாளிக்கும் போது சோம்பு போட போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு அரைக்கிறதுக்கு அந்த வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் சின்ன ஸ்பூன்னால இது கொஞ்சம் தான் போடுறேன். இஞ்சி இந்த பட்டை லவங்க தூள் அதுவும் துளியாக இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் செய்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, கொஞ்சம் பட்டை லவங்கத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் பாருங்க, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் பொடி, கொஞ்சமாக கறி மசாலா தூள். இது வந்து வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் தான், பசங்க அப்போ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கிறதுக்காக இதையும் இப்போ உள்ள கொட்டிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக அரை பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் கொட்டிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, போதும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியா கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்கிற மாதிரி கையிலே உடைச்சி வச்சிருக்கேன். இப்போ இது இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அந்த மசாலா படுற மாதிரி நல்லா அடுப்பு சிம்ல வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இது இப்படியே பரட்டி விடுங்க. கொஞ்ச நேரம் விட்டு விட்டு பரட்டி விடுங்க. அந்த மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்குக்குள்ள நல்லா ஏறட்டும். நல்லா சிம்ல அடுப்பு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் அப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அதுக்குள்ள நல்லா அந்த மசாலாலாம் பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலைகள் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல். இது எதுக்கு இப்படி இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, கீரை வந்து நம்ம பாலக்கீரை கடைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு காம்பினேஷன் இந்த மாதிரி மசாலாவோட உருளைக்கிழங்கு வைக்கும் போது செம்மையா இருக்கும். இல்லைன்னா அப்படியே வேக வைக்காம அப்படியே செய்யற மாதிரி செய்யலாம். ஆனா கீரை கடையலுக்கு இந்த மாதிரி செஞ்சாதான் சூப்பரா இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். Thank you. கூடவே ஈவினிங் ஸ்நாக்ஸும் ரெடி. பனங்கிழங்கு இது வந்து குக்கரில் தான் வேக வச்சேன். ஒரு 6-7 விசில் தேவையான அளவு உப்பு போட்டு 6-7 விசில் விட்டு இறக்கியிருக்கேன். சூப்பரான பனங்கிழங்கும் ரெடி.